Astro Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு ஒரு ரொம்ப சிறப்பா நிறைய விஷயங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயண ஸ்ரீ ராமானுஜ ஜீயர் அண்ணா சுவாமி அவர்கள்கிட்ட தான் கேட்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய விஷயங்கள் மக்கள் பார்த்தாங்க, செஞ்சாங்க, கேட்டாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்பவே மக்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம மூன்று பயிற்சிகள் வேற நடக்க போகுது அப்படிங்கிறதுனால இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆவலா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது நீங்க சொல்லுங்க
astro divine ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், அதாவது பார்த்தீங்கன்னா சேனாதிபதினு சொல்லுவாங்க, அந்த ஒரு போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய ஆண்டாக பிறக்கின்றது. எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்றுக்குரியவன் யாருன்னா சூரியன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு முக்கியமான பயிற்சிகளையும் நாம் சந்திக்க போகின்றோம். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பயிற்சியை சந்தித்தோம். அடுத்தது வாக்கிய பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்பதை இந்த இதுல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஒரு நம்பிக்கை தருமா, ஒரு நிம்மதியான வாழ்வை தருமா, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையுமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பன்னெண்டு ராசி, அதுல பார்க்கும்போது மேஷம் தொடங்கி மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை எல்லாம் இப்ப நம்ம சோடி பிரசனத்துல பார்க்க போறோம்.
சார். அடுத்ததா கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து பலவிதமான பலன்களை கொடுத்ததே போதும் அப்படின்னு நிறைய கன்னிராசிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க, புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரை கன்னி கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் உத்தர ரெண்டு மூணுல அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு.
ம்
என்னுடைய அனுபவத்துல சொல்லணும்னா சோழி பிரசனத்துல சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வக்ரமானார் திருக்கணித பிரகாரம். இப்போ வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார்.
ம்
அதாவது ரோக சனியிலிருந்து கண்டக சனியா வந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா இவர்கள் பட்ட துன்பத்திற்கும் சிந்திய கண்ணீருக்கும் சந்தித்த பிரச்சனைக்கும் ஒரு எல்லையே கிடையாது.
ம்
எல்லா துன்பமும் நம் தலையில் விழுந்து விட்டதோன்னு ஒரு கலங்கிய நிலை தான்.
ம்
கவலையே பட வேண்டாம். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் வக்ரம் நிவர்த்தி ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரோக சனியாக இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கமும் அதுதான். இப்போ சனி பயிற்சி நடக்க போகுது, இந்த வாக்கிய பஞ்சாங்கம் முன்னேற்றம் தருமானா அதே தான் திருக்கணிதம் தான் வாக்கிய பஞ்சாங்கம்.
ம்
அந்த வகையில பார்க்கும்போது கன்னி உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஆண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் போராடிய உள்ளவருக்கும் ஒரு நல்ல நிலையான ஒரு தொழில் அமையும்.
ம்.
கலங்கி போன மன சஞ்சலமாக வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தருகின்ற ஆண்டாகத்தான் அமையும். அதே நேரம் ரோக சரியாக இருப்பதனால உடல்நிலையில கவனமாக இருக்கணும். உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, பிள்ளைகள், பெற்றோர் உடல்நிலையில கவனமாக இருக்கணும். ஏன்னா சுவரை வைத்துதான் சித்திரம் வரைய வேண்டும்.
கண்டிப்பா.
அந்த வகையில் என்னதான் பட்டம், பேரு, புகழ் இருந்தாலும் கூட உடல்நிலை சரியில்லை என்றால் அத்தனையும் கால் காசுக்கு பெறாது. கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா. மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கனவு மெய்ப்படும்.
ம்.
ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்துல முன்னேற்றம், எந்த விதமான முன்னேற்றம் பெற முடியல. அறிவு திறமை இருந்தாலும் கூட அந்த படிப்பை தொடர முடியல. சிலரெல்லாம் சூழ்நிலையின் காரணமாக படிப்பை பாதியில் விட்டு வேலைக்கு செல்கின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்தது. இது கவலைப்பட வேண்டாம். காரணம் ஆமாம், ஏன்னா சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைப்பவனுக்கும் சரி, கடுமையாக உழைப்பவனுக்கு பக்கபலமாக இருப்பார்.
எல்லாமே சரியா நடக்கும்.
அது மட்டும் கிடையாது, புதன் அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு முழுவதுமே வலம் வர்றார், சஞ்சாரம் செய்கிறார்.
கண்டிப்பா.
அந்த வகையில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக கன்னிராசி இருக்கின்ற மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமையும்.
ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க இல்லைன்னா புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது?
ஒரு தொழில் ஒரு மனிதனுக்கு அழகு புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த தொழிலை ரெண்டா பிரிக்கலாம். தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய சுய தொழில், இன்னொன்று அரசு துறையில வேலை பார்க்கறது, வேலை பார்த்தல்.
ம். ம்.
அந்த ரெண்டு வகையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான போராட்டம். அந்த போராட்டத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு காலம், ஒரு நல்ல தொழில் அமையும். அந்த தொழில் அமைந்தவர்கள் போராடி அந்த நிலை மாறி அந்த தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும்.
ம்.
அதே நேரத்தில் அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் நடக்கும். சிலருக்கெல்லாம் கவனமாக இருக்கணும். நல்லா தசாபுத்தி நடந்தால் மட்டும்தான் இதெல்லாம். அவ்வாறு இல்லை என்றால் அந்த அரசு துறையில் சிலருக்கெல்லாம் பதவியில் இருக்கும்போது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு.
கண்டிப்பா சார். பெண்கள், கன்னிராசி பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரைக்கும் கடந்த காலங்களில் நிறைய பிரிவுகளை சந்தித்தார்கள். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அந்யோன்யம் உருவாவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தை தேர்ந்தெடுக்கணும், உறவை தேர்ந்தெடுக்கிறது இல்லை. கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ அந்த உறவை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருந்து விட்டாலே போதும். சிலருக்கெல்லாம் சூழ்நிலை காரணமாக வேலை செய்ய சென்று அந்த வேலையில நிம்மதி இல்லாமல் தவிச்சாங்க. அந்த வேலையில ஒரு நிம்மதியும் ஒரு முன்னேற்றமும் பெறுவதற்கான அற்புதமான ஒரு காலம்.
கண்டிப்பா சார். கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண யோகம், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கு?
அவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு தாய்க்கு அழகே குழந்தை தான்.
ம்.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றமும் ஒரு முன்ன முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு நல்ல குழந்தை செல்வம் வீட்டில் தவழக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும்.
பணவரவு எப்படி இருக்க போகுது சார்?
பணம், அதான் பணம் வரணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எது இருக்கோ இல்லையோ பணம், பணம் இல்லை என்றால் அவருடைய வாழ்வே இல்லை.
கண் ம்.
பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. அந்த வகையில பார்க்கும்போது பொருளாதாரத்தில் இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் மாறி பொருளாதாரத்துடைய நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, சிலரெல்லாம் வெளி மாநிலம் வெளிநாடு சென்று பொருளீட்டக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். சிலர் வெளிநாட்டிலிருந்து படாத பாடுபட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும்.
ம்.
பொருளாதாரத்தில் ஒரு பொன்பொருள் சேர்க்கை நடைபெறுகின்ற ஒரு ஆண்டாக இது அமையும்.
கண்டிப்பா சார். இவ்ளோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. சூப்பரா இருக்க போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னுட்டு. என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா இன்னும் கொஞ்சம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பா அமைச்சுக்கலாம்?
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பரிகாரங்கள் சொல்லலாம்.
ம்.
காரணம், ரோகசனியாக இருப்பதனால பரிகாரம் செய்வதை விட உடல் ரீதியாக மன ரீதியாக கவனமாக இருக்கணும். ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வைத்தியநாத சுவாமி முருகனை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
அதே நேரம் ரோகசனி வருகும் போதெல்லாம் நான் கை காட்டுற இடம்தான் பாதசனீஸ்வரர் ஆலயம். இப்போ எல்லாம் ஒரு மனிதனுக்கு ரோகசனி வருதோ, கடுமையாக உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு.
ம்.
கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஒரு போராட்டம் கலந்த ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது.
ம்.
இனி கடந்த கால கசப்புகள் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்கின்ற ஆண்டாக அமையுமானா கண்டிப்பா அமையும்.
ம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. கிரகங்கள் அது கடமையை செய்கின்றன.
கண்டிப்பா சார். பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சு வந்தவங்களுக்கு புது ஆண்டு அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்போட தானே இருக்கும்.
அனுபவிப்பாங்க. ஆமா, கடலில் விழுந்தவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிகிற மாதிரி தான். அந்த வகையில பார்த்தப்போ என்னுடைய அனுபவத்துல கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா இந்த அரிசி அளந்து போடுவாங்க மகாணியில.
ம். ஆமா, படியில போடுவாங்க.
அள்ளி போட்டாலும் ரெண்டு அரிசி எடுத்து படியில போட்டுக்குவாங்க.
ஆ.
ஏன் காரணம்? சேமிப்பு.
ம்.
மனிதனுடைய வாழ்க்கையில இருப்பதை வைத்துக் கொண்டு சிறப்பாக வாழக்கூடிய ஆண்டு தான். அதாவது என்னுடைய அனுபவத்துல சிக்கனமாக நிதானமாக பொறுமையாக வாழக்கூடிய ஆண்டு தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ம்.
ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்படி வரும், எதனால் வரும், யாரால் வரும் தெரிய முடியாத ஆண்டாக கடந்த காலம் இருந்தது.
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. ம்.
இனி எடுத்து வைக்கின்ற அடி தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது, எதிர்காலத்தை பற்றியே நினைப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக அமையும்.
ம். ம். கண்டிப்பா சார். நம்ம இப்போ நிறைய வந்து நம்ம பரிகாரங்கள்ல சொன்னோம், பல கடவுள்களை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல பொதுவா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எந்த கடவுளை வழிபடலாம்?
பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய ஒரே இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருக்கணித வாக்கியம் ரெண்டும் ஒரே மாதிரி பலன் தான். அந்த வகையில திருத்தணி திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானை அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணியெல்லாம். வேற எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொடுதலோ நெருங்குதலோ கொஞ்சம் பயம், அச்சம். ஆனா இந்த ஆலயத்துல சிவபெருமான் இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் வச்சிருக்கார். அப்ப இவரை வழிபடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றம், தாக்கம் வரும். பன்னெண்டு ராசிக்காரர்களுமே சென்று நின்று வழிபடக்கூடிய ஒரு ஆலயம் எதுன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் வழிபடலாம்.
பயப்படாம போய் வழிபடலாம். சனி தானே ஏதாவது பண்ணிடுவாரோன்ற எண்ணமே வேண்டாம்.
அப்படி இல்லை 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 வேண்டாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உள்ள அடியெடுத்து வைக்கும் போது பல விதமான கேள்விகள் இருக்கும், பல விதமான அச்சங்கள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும். எல்லாத்துக்குமே கரெக்டா தெளிவா இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படிதான் இருக்க போகுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
அதாவது என்னுடைய அனுபவத்துல, அதுவும் சோழி பிரசன்ன அனுபவத்துல ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு மனிதனும் யாராவது நிம்மதியாக வாழ்ந்தாங்களா, யாராவது சந்தோஷமா வாழ்ந்தாங்களா? இல்லை. ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம், மேலிருப்பவன் கீழும் கீழிருப்பவன் மேலும் போவது இயற்கை தானே. அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மூன்று பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். அந்த மூன்று பலமும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் கூடும் குறையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல யார் கைவிட்டாங்களோ இல்லையோ குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாயிரம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டாக இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு போராடி பாருங்கள், இறுதி வெற்றி நமக்குத்தான்.